நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து மேலூர் மாட்டுச்சந்தைக்கு வந்திருக்கோம். எஸ்என் தமிழா சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து தொடர்ந்து நம்ம வீடியோ போடுறதுக்கு ஒரு இதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலூர் சந்தையில் எல்லா மாட்டையுமே வந்து நம்ம எடுத்திருக்கோம். இந்த காக்ராட்ச் இது வந்து பசுவ மாடு. எங்கிட்ட பார்த்தீங்கன்னா காளை மாடு இருக்கு. இது காளை மாடு. லைவ் பார்க்கறவங்க பார்த்துக்கோங்க. லைவ் எல்லாமே போட்டிருக்கோம். காலைல சனிக்கிழமை அஞ்சு மணிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா காலையில் மாடு நல்ல மாடுகளை பார்த்து எடுக்கலாம். வார வாரம் நட சந்தை வந்து நான் அது போக பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை வந்து ஆட்டு சந்தை வரும் இதே இதில். அதையுமே வந்து ஆடு வாங்கக்கூடியவங்கெல்லாம் ஆடு வாங்கலாம். நான் வார வாரம் சந்தையில் ஃபுல்லாமே வருது. நீங்கள் பாருங்கள், நாட்டு மாடுல இருந்து ஜாதி மாடுல இருந்து பால் மாடு எல்லாமே எடுத்து போட்டிருக்கேன். அதை கேட்டு விலையும் கேட்டு எடுத்து போட்டிருக்கேன். அதையுமே பாருங்கள்.
நம்ம வீடியோ பிடிச்ச எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு இதாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மாடு காளை மாடு இதுவுமே போட்டிருக்கோம். விலை கேட்ட ஃபுல்லாகவே எடுத்துருக்கேன். அதையுமே ஃபுல்லாக போட்டிருக்கேன் பாருங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க. இந்தா இருக்கு பாருங்கள், இந்த காளை சூப்பராக இருக்குது மாடு, நல்ல மாடு. இந்த விலை என்னன்றதை அவரே சொல்லுவார், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
நாற்பதாயிரம் முப்பத்தொன்பதுனா கொடுப்பேன். ஆ, அவுத்து விளையாண்டுக்கு என்ன வியாபாரத்துக்கு வாங்கிட்டு வந்து இன்னைக்கு வீடியோ எல்லாம் வச்சிருக்காங்க. நான் நான் கேட்கல. என்ன? ஆ, சேர்ந்துருச்சு. ராகவன்.
வண்டி மாடு பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காண்டி தான் இந்த வண்டி மாடை எடுத்து போட்டிருந்தேன். இது விலைவாசி கேட்டால் அவங்க விலை பேசிக்கிறதுனால எதுவும் சொல்லலை. இல்லைப்பா விலை பேசிக்கிட்டு இருக்கேன்ப்பா அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு அடுத்த அடுத்து ஒருத்தரை பார்த்தேன். அவருமே வந்து மாடு வந்து ஒன்றும் விலைவாசி சரியாக கேட்கலப்பா, நிறையா பொழப்பு தழப்புலாம் கெட்டுப்போச்சு அப்படின்னு சொல்லிக்கிருந்தார். சரி, அதனால் அவரும் விட்டுட்டேன். அப்புறம் இவர்கிட்ட கேட்டேன். இவர் நான் விலைவாசி எல்லாமே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மைக்கை வாங்கி உடனே விலைவாசி எல்லாமே சொன்னார். அதை கேட்டு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க.
எண்பது ரூபா சொன்னான். ரெண்டு உள்ளு. ஆ, எழுபது ரூபா என்ன கொடுத்துருவோம். ஆ, நல்லா போகும். வண்டிக்கு போட்டல, உழவுக்கு மட்டும். சொட்டதட்டி. ஆ, ராஜேஷ். ஆ, வாங்கலாம். எழுபத்தி நாலு நாற்பத்தெட்டு முப்பத்தெட்டு எண்பத்தஞ்சு இருபத்தெட்டு.
இது பாருங்கள், பூராமே நம்ம விலை கேட்டு தான் எடுத்து போட்டிருக்கேன். அதை ஃபுல்லாக பாருங்கள். இதில் போக இந்த காளாங்கண்டு இதுக்கெல்லாம் வந்து நிறையா வந்துருந்துச்சு. நல்லா ரெண்டு பல் நாலு பல் பல்லு போடாது இந்த மாதிரிலாம் வந்துருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் தலை மட்டும் பத்தலை, இல்லைன்னா நல்லாயிருக்கும். இந்த காளாங்கண்டுமே நல்லா கண்டு தான். கண்டு வளர்ப்புக்கு நல்லா இருந்திருக்கு, நல்லா உயர்ந்தரமாக இருக்கும் கண்டு. அது மாதிரி பூராமே வந்திருக்கு. இதெல்லாம் பாருங்கள், நல்லா பசு பாருங்கள், நல்லா தலைகளெல்லாம் நல்லா இருந்துச்சு. நல்லா மாடு நிறையா மாடு வாங்கி கிடந்துச்சு. நல்லா நாட்டு மாடு பூராமே நல்ல மாடுகளாக வந்துருந்துச்சு. இந்த இதெல்லாம் பாருங்கள், பால் மாடு நல்லா இது எல்லாத்தையும் இருக்குது. எல்லாமே இந்த கவுரு போட்டு நல்லா புதுசாக கட்டியிருக்காங்க. பூரா நாட்டு கிடையாது தான் பூராமே. இந்த இந்த காளாங்கண்டு, இந்த இந்த காளாங்கண்டுமே நல்லா இருக்கு பாருங்க பார்க்க. மாடு பூராமே நல்லா நல்ல மாடு எல்லாத்தையும் வருது. இதெல்லாம் அவ்வளோதான், ஒரு ரெண்டு பல்லு இருக்கும், இல்லை பல்லு விழுந்துருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா தலைலாம் சூப்பராக வரும். இந்த கண்டு சின்ன கண்டு இது அவ்வளோதான், ஒரு பன்னெண்டு பதிமூணு ரூபாய்க்கு விற்றுருக்கும் இந்த கண்டுலாம், அவ்வளோதான். மற்றபடியாக ஆனால் கொஞ்சம் வேகம் இல்லாமல் இருந்துச்சு, மந்துன்னு இருந்துச்சு கண்டு. இதில் பூராமே கிடக்கு பாருங்க காளாங்கண்டு எல்லாமே கிடக்கு. மரமாடு அப்புறம் அந்த வட்டம் ஜாதி மாடு நிறையா வந்துருந்துச்சு. நாட்டு மாடை காட்டிலுமே ஜாதி மாடு அதிகமாக வந்துருந்துச்சு. இதெல்லாம் கொஞ்சம் வயசு பாடி மாடு கொஞ்சம் பிறண்டுருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இதுவுமே இந்த விலை கேட்டு எடுத்து போட்டிருக்கோம். இந்த இந்த காளை விலை கேட்டிருக்கேன், அவருமே விலை சொன்னார், சொல்லியிருந்தார். மாடு ஓரளவுக்கு நம்ம போகிறதுக்குமே நிறையா மாடு வந்துருந்துச்சு. ஒரு சில பேர் விலை சொன்னாங்க, அவங்ககிட்ட நம்ம கேட்டு எடுத்து போட்டிருக்கோம். அது ஃபுல்லாக பாருங்கள். இவருமே விலை சொல்லியிருக்காரு, என்னன்றதை கேட்டு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அவர் தான் சொல்கிறாரு.
என் பேர் சிவபெருமாள், காலாப்பூர்ல இருந்து வரோம். நாங்க அறுபது ரூபா சொல்றோம், ஐம்பது ரூபா கேள்வி. நாலு பல்லு மஞ்சள் அவுத்துருக்கோம் அவுத்துருக்கோம் வியாபாரத்துக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். ஐம்பது ஐம்பத்தொன்னா கொடுத்துருவோம். போன் நம்பர் எழுபது தொண்ணூத்தி நாலு இருபத்தி மூணு இருபத்தி மூணு தொண்ணூத்தொன்னு. காலாபுரம். அண்ணே, இது சிங்கம்புணரி பக்கம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறையா இருப்பீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த காலையுமே நம்ம விலை கேட்டிருக்கேன். கிராஸ் மாடு விலை.
என் பேர் ராஜாமணி, அழகர் வளையப்பட்டி. ஆமா, முப்பத்தெட்டு ரூபா சொல்றான். முப்பது ரூபாய்க்கு கீழே கேட்குறாங்க. நாங்கள் முப்பது ரூபா கொடுக்கணும்னு வாங்குறோம். ஆமா, இருபத்தெட்டு கேட்டு இருபத்தெட்டு ஐநூறு கேட்குறாங்க. அண்ணே பல்லம் சேர்ந்துருச்சு. ஆமா, நாலு மாடு கொண்டாந்து மூணு வித்தாச்சு, இது ஒண்ணு மணி நிக்குது. ஆமா, இது முடிஞ்சிருப்ப. ஆமா.
இந்த காலை ரெண்டுமே வந்து விலை வந்து ஐம்பது ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. விலை வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு தெரிஞ்சுச்சு என்னன்னு தெரியலை. அப்புறம் இந்தமாதிரி பிரித்து வாங்கிட்டாங்க, மாற்றி மாற்றி பிரித்து வாங்கிட்டாங்க. இது நல்லா வெள்ளையில் நல்லா இருந்துச்சு மாடு. அது கொஞ்சம் கெட்ட கை, கொஞ்சம் மாடு கிறக்கம். ஆனால் மாடு கொஞ்சம் நல்லா வேகமாக இருந்துச்சு. அந்த மர மாடு ரெண்டையுமே வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. விற்றுட்டாங்க, தனித்தனியாக தான் விற்றாங்க. மாடு அங்கிட்ட அங்கிட்டு கிடந்துச்சு பார்த்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விலை வந்து சொல்லியிருக்காரு, அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
மாடு கொடுத்தாலும் சொல்லிட்டாரு, மாடு வந்து வளர்க்க கொடுக்க சும்மா கறிமாட்டு கொடுத்துறாங்கன்னு சொன்னாரு. சரி, அதுக்காகத்தான் இப்ப ரொம்ப நேரம் பிடிச்சி வச்சுக்க நிக்கிறேன். கறிமாட்டு கொடுக்க கூடாதுன்னு. யாராச்சும் வளர்க்குற ஆளுகளுக்கு கொடுத்து விடுவோம். நல்லா ரெண்டு பாய்ங்க, நல்லா விளையாண்ட மாடு, நல்லா பேர் சொன்ன மாடு. அந்த ஆளுக்கு ஒரு கஷ்டத்தினால கொடுத்துட்டாரு. ஆமா, அவர் ஆடு செம்பரியாடுல வச்சுட்டு இழுக்க முடியலன்னு சொல்லி இந்த மாடை வச்சு இழுக்க முடியலன்னு கொடுத்துருக்காரு. சொன்னப்பா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் சொன்னப்பா. பாரு, அடிச்சு பாரு, நல்லா நின்று விளையாடு மாடு, பொந்துக்கண்ணு மாடு நல்லா விளையாட வையா. ரொம்ப பேர் கேட்டாங்க. ஒரு நேரம் ஒரு லட்சம் ரூபாய் கேட்ட மாடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ ஒரு வகுத்த வழியால வந்து கொடுக்குறாங்க. நல்ல மாடு.
நாங்கள் தெருத்தர்ல இருந்து வந்திருக்கோம்னே. நல்லா இந்த வாரம் நல்லா நல்ல மாடா வந்திருக்கு. எஸ்என் தமிழா மீடியா பார்த்து வந்தோம். நல்லா நல்ல மாடுகள் வந்திருக்கு. வாரம் வாரம் வந்துருவோம். ஆ கண்டுகள்லாம் வாங்கியிருக்கோம். நல்லா நல்ல கண்டுகள்லாம் வருது. ஆ நல்லா கண்டுக்கலாம். விலாசில சாதுவானே. என் பேர் தினேஷ். நான் தெருத்தர்ல இருந்து வந்திருக்கேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அந்த மாடு புறமே இளங்கண்டு மாடுகள்லாம் வந்துச்சு பாருங்க. இது நாட்டு மாடுலேயே நல்லா பைகாம்பு நல்லா இருக்கு பாருங்க மாடு. இது எப்படியும் போனாலும் ஒரு இருபது ரூபாய்க்கு குறையில்லாமல், இருபது இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு குறையில்லாமல் விற்றுருக்கேன். அது போக பார்த்தீங்கன்னா அடுத்து மாடு எல்லா மாடுமே வந்து ஓரளவுக்கு நல்லா ஜாதி மாடு பூராமே இளங்கண்டு மாடு நிறையா வந்துருந்துச்சு. அப்புறமே எடுத்துருந்தேன்.
இது எப்படி ஒரு பதினாறு பதினேழு ரூபாய்க்கு குறையில்லாமல் விற்கும் இந்த மாடு. நல்லா பெருவட்டிருக்கு மாடு, அதனால் அதான் நல்லா விற்கும். கொஞ்சம் மா மாடு வட வடன்னு தானே இருக்குது. பூரா நாட்டு மாடுலேருந்து எல்லாம் கிடக்கு. அதெல்லாம் அந்த அந்த அப்படி மாடு வாங்கணும். பையம்பு கிடக்கு பாருங்க மாட்டில். இந்த இது கறக்கலனாலும் அடுத்த இது நல்லா கறந்துருங்க மாடு. மாடு இது பூராமே பால் மாடுகளாக கிடக்கு. இங்கிட்டு பூராமே நல்ல மாடு. மாடு பூராமே நல்லா நிறம்லாம் செவலை பிள்ளை பசு அந்த மாதிரி பூரா கிடக்கு பாருங்க. இந்த இதெல்லாம் நல்லா பெருவெட்டு பைவெட்டு பத்தலை மாட்டில். இந்த அந்த மாதிரிலாம் இருபது ரூபாய்க்கு நம்ம வாங்கணும்னு சொன்னாங்க. இந்த மாடு இருபத்தி ரெண்டு இருபது ரூபாய்க்கு கேட்டு இருபத்தொன்னா இருபத்தி ரெண்டுக்கா கொடுத்தாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் இந்த மாடு. அப்படி எல்லா மாடுமே வந்து இந்த இதெல்லாம் மாடு பாருங்கள், நாட்டு மாடு சூப்பராக இருக்கும் பாருங்க மாடு. கண்டு மாடு நிறையா வந்துருந்துச்சு. இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா அப்படி போட்டோம்னா ஓரளவுக்கு ந நடுக்கட்டான மாடாக பார்த்து வாங்கலாம், கண்டு மாடாக பார்த்து வாங்கலாம். நல்லா பையாம்பாக பார்த்து வாங்கணும்னு நினச்சோம்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ரூபா போட்டோம்னா நல்லா பையாம்பெலாம் நல்லா பெருவட்டாக பார்த்து வாங்கலாம் மாடை. எல்லா மாடுமே வரிசைக்கு வருது. இந்த இதை இதையுமே கேட்டேன், இதையுமே இருபது ரூபா இருபத்தி இருபது ரூபாய்க்கு நம்ம வாங்கினோம்டா. நல்லா கிடேரி அந்த மாடு. இந்த பூராமே உள்ளே பூரா மாடு கிடக்கு பாருங்க எக்கச்சக்கமாக. விலை கேட்கல. அடுத்த ட்ரிப் வேணால் வேணும்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நம்ம வந்து அதை கேட்டது பண்ணுவோம். அடுத்த வீடியோ புதன்கிழமை போடுறோம் பாருங்கள். அந்த வீடியோவில் ஃபுல்லாகவே காளை மாடு தான். காளை மாடு அதிகமாக எடுத்துருக்கோம். நல்லா நல்ல மாடு இருக்குது. ஃபுல்லாக எடுத்து போடுறோம். அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். முடிஞ்ச அளவு எடுத்துருக்க வீடியோ பூராமே இப்போ வந்து ஒரு ஓரளவுக்கு எடுத்த மாடுகளை பூரா போட்டிருக்கேன். பசு மாடு விலை கேட்டு இது மாதிரி போட்டதுனால அது போடுறதுக்கு நிறையா இருக்கனால நம்ம போடலை. இதெல்லாம் பாருங்கள், நல்லா பையாம்பு மாடுமே நல்லா இருக்குது மாடு. இந்த அந்த காலையில் நல்லா தலை செட்டுலாம் நல்லா இருக்குது. கொஞ்சம் வட வடன்னு கிடக்கு மாடு. நல்லா கலரு கலர் மாடு. இந்த இதெல்லாம் கால் ராங்க பாருங்க கிடேரி. அதெல்லாம் நல்லா கறக்குங்க இப்படி மாடு. கிடேரி மாடு நல்லா மாடு ஈனும்போது நல்லா பை வச்சு கறக்குங்க. அங்கிட்டு பூரா மாடு ஓரளவுக்கு கிடக்கு. இந்த இந்த பசுவும் பாருங்கள், நல்லா இப்போ நல்லா பையாம்பு. இந்த கருத்த பசு இந்த பச்சை பெயிண்ட் அடிச்சிருக்கு பாருங்க அந்த மாடு. மாடு பூரா நல்ல மாடு வருது. மேக்ஸிமம் பால் மாடு எல்லாமே முடிஞ்ச அளவு வந்து வாங்கி பாருங்கள். வந்தீங்கன்னா காலைல வந்தீங்கன்னா வாங்கலாம். இந்த அதெல்லாம் கண்டு பாருங்கள், கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்குது. இதுதான் அவ்வளோதான். அந்த இருபதா இருபத்தஞ்சோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்றாங்க. மாடு இதாக இருக்குது. வயசு பாடி கொஞ்சம் பிறண்ட மாடு, ஆனால் இளங்கண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த நாட்டு மாடுகளை பூரா எடுத்துருக்கோம். அதை பூரா பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு இதாக இருக்கும்.
இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜாதி மாடு எல்லாமே கலந்து தான் கிடக்கும். இந்த காலை கிடக்கு பாருங்க. அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்மளுக்கு மாடு நிறையா மஞ்சட்டு மாடு வரும். மஞ்சட்டு மாடு ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சக்குடி மஞ்சட்டு வந்திருக்கனால அது இந்த மஞ்சட்டு முடிஞ்சதுமே நிறையா மாடு ஆகாத மாடுகளை பூரா கழிப்பும் கழிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். அவுத்து பார்த்துட்டு விட்டுருவோம், சரியாக வரல அப்படி இப்படின்னு. அதுலேயுமே நல்ல மாடு வரும். ஒரு புது புதுசாக அவுத்து பார்ப்பாங்க. அதுகளுக்கெல்லாம் என்ன தெரியும், திடீர்னு அது என்ன ஏதுன்னே தெரியாமல் வருங்க. அதெல்லாம் பிடி விட்டு போவாங்க. அதெல்லாம் வந்து இது ஒன்று. அந்த மாதிரி மாடெலாம் வரும், நல்ல மாடு வரும். ஏன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அந்த மாடுகளுக்கும் வாய்ப்பு கொடுத்தா தான் அடுத்து இது பண்ணுங்க. இந்த பஸ்ஸு இந்த எருமை பாருங்கள். எருமை மாடெலாம் ரொம்ப ரேரு. முதல்லாம் பார்த்தீங்கன்னா சந்தையில் பார்த்தீங்கன்னா எருமை மாடு முக்கால்வாசி நிற்கும், கால்வாசி தான் பசு மாடு இருக்கும். இந்த இதில் இதாக இருக்குது. அடுத்த வீடியோ புதன்கிழமை பார்ப்போம். நன்றி.